வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா குண்டுமல்லி பற்றி, அதாவது அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெனோஃபின் மருந்து பற்றியும் இசாபின் மருந்து பற்றியும் ப்ளஸ் நிறைய சந்தேகங்கள், நிறைய டவுட்டு, நிறைய கமெண்ட்ஸில் வந்து கேள்வி கேட்டிருந்தீங்க. எல்லாருக்கும் பொதுவான பிரச்சனை பார்த்திங்கன்னா மொக்குப்புழு, முடக்கு, இலை முடக்கு, செம்பேனு, இதுதான் வந்து எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பொதுவான ஒரு பிரச்சனை. அது போக நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சந்தேகம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து முழுக்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து த ப்ளீஸ் உங்கள்கிட்ட நான் வந்து ஒரு ஒரு ரிக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. வீடியோ முழுசாக பார்த்தா எல்லா டவுட்டும் கிளியர் ஆகிடும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற அந்த மருந்து வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுற, நான் ரெஃபர் பண்ணுற மருந்தெல்லாம் வந்து நீங்கள் வந்து அந்தந்த காலகட்டத்துக்கு இன்று இன்றைக்கு வந்து நான் சொல்கிற மருந்து ஒரு பாருங்கள், முடக்கு, செம்பேனு, அதுக்கப்புறம் மொக்குப்புழு, இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு தீர்வு இந்த மருந்து தான். இப்போ நான் சொல்கிற அந்த மருந்தெல்லாம் நோட் பண்ணி வச்சிங்க. நிறைய பேர் வந்து டைப் பண்ணுற கேட்குறீங்க, ஃபோட்டோ போடுங்க, இப்போ அப்புறம் இது இங்கிலீஷில் சொல்லுங்கள், அல்லது எங்கள் லாங்குவேஜ் புரியலன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கும் சேர்த்து இந்த வீடியோவில் வந்து நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். வாங்க நம்ம வந்து கண்டென்ட்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் கூட போன மாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடக்கு இருந்தது, சாரி மொக்குப்புழு இருந்தது. நான் இதுக்கு என்ன தீ என்ன ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்தேன் அப்படின்னா, பேந்தால் நல்லா நோட் பண்ணிக்கிங்க, பேந்தால், மார்க்கர், ரெனோஃபின், அதுக்கப்புறம் ஃபிடா. இது வந்து இந்த கம்பெனியோட பேர். இதுக்குள்ளே இருக்கிற கண்டென்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபெப்ரபனியில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதுக்குள்ளே கெமிக்கல் கண்டென்ட் இருக்கும். இந்த பிராண்டு உள்ள மட்டும் இந்த பேர் சொல்லி மட்டும் வாங்குங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் பூ அதிகமாக வர்றதுக்கு இசாபின் இப்போ நான் ஃபோட்டோ போடுறேன், அதுவும் சேர்க்கலாம், அல்லது நைட்ரோபென்சின் சேர்க்கலாம். இந்த நாலு மருந்தும் ப்ளஸ் இசாபின் அல்லது நைட்ரோபென்சின் இது சேர்த்துக்கலாம். Again I am telling you all of you, there are four medicines of fertilizer for insect and pest control. So the first medicine is Penthal, and second is Marker, and third is Renofin, and fourth is Fida. Including the four medicine, you have to add for nitrobenzene. This medicine for improving, improving the flowers and buds and the new branches. Is this are this all combinations for our Gundumalli plants making good production and a very healthy grow plants.
இப்போது நம்ம வந்து இந்த நாலு மருந்து ப்ளஸ் ஒன்று நைட்ரோபென்சின் வந்து என்னோடய ஸ்ட்ராங்லி சஜஷன் இருக்கும் உங்கள் அனைவருக்கும். நான் வந்து இதுதான் இப்போ இப்போ பயன்படுத்தினேன். நம்ம தோட்டத்தில் பூவெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள், நீங்களே பார்க்கலாம். இது வந்து மேக்ஸிமம் கொசு, புழு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்செக்ட் ஃபங்க, அப்புறம் பறக்கிற ப பறக்கிற அந்த சின்ன சின்ன பூச்சி இருக்காது, எல்லாமே இருக்கும். பட் வாரத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம இதை அடித்தா அவ்வளோ கண்ட்ரோல் கொண்டு வர்றது சிரமம். இது வந்து நம்ம அட்லீஸ்ட் ஒரு வீக்லி ட்வைஸ் வந்து நம்ம அடிக்கணும். அப்படி அடிக்கும்போது நீங்கள் வந்து வேணும்னா மா மார்க்கரும் பென்தாலும் வந்து சேர்த்துக்கலாம். இது ரெண்டு மட்டும் சேர்த்துங்க. ஃபிடாவும் ரெனோஃபின் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வாரத்தில் லாஸ்ட்டில் சேர்த்துக்குங்க. அதாவது திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து இந்த நாலு மருந்து அடிக்கிறீங்க அப்படின்னா பேந்தால், மார்க்கர், ஃபிடா, ரெனோஃபின் அடிக்கிறீங்க அப்படின்னா இசாபின், இது அஞ்சு மருந்து அடிக்கிறீங்க அப்படின்னா வாரத்தில் மிடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதன்கிழமை அளவில் பேந்தாலும் மார்க்கரும் சேர்த்துக்குங்க. மறுபடியும் வந்து நீங்கள் வந்து மண்டேயில் டியூஸ்டே மறுபடியும் ஒரு உங்களுக்கு வரும். அதில் வந்து மறுபடியும் பேந்தால், மார்க்கர், ஃபிடா, ரெனோஃபின்னு, இசாபின் அல்லது நைட்ரோபென்சின் இதை சேர்த்துக்குங்க. ஒண்டர்ஃபுல் ரிசல்ட் இருக்கும். இது நீங்கள் அடித்து பாருங்கள், எக்ஸலண்ட் ரிசல்ட் இருக்கும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா பத்து பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை வந்து அடி உரம் போட்டுகிட்டே இருங்க. ஒன்று ஃபேக்டாமாஸு இல்லை வந்து பதினாறு பதினாறு குருணை இந்த மாதிரிலாம் வாங்கி நீங்கள் வந்து கலந்து போடுங்க. எக்ஸலண்ட் ரிசல்ட் இருக்கும் நமக்கு டெஃபினட்டாக. நான் வந்து இந்த மருந்து வந்து நான் வந்து மறுபடியும் ஒரு தடவை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். So who is not understanding the Tamil, so people can be use for weekly once Fida, Renofin, Marker, Panthol, this all weekly once. And weekly middle of time you have to uh, make it for Panthol and Marker only. So enough, because one week uh, for this medicine not sustained to control of uh, pest control. So அதனால uh, so we have to make for twice in the week. So fertilizer also you have to make for the twice in the month. Definitely required for the twice in the month. Otherwise the flowers once the started and uh, harvesting will be finishing in that time, so we not getting for the new branches. So once the new branch will come, then only again will flowers started production. So once you started the production, after one week or ten days, you again you feed for the fertilizer. Then only after finishing harvesting completed, so again new branch will start the same time. So the production will be continue for the overall month. So நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு அறுவடை இன்றைக்கி தொடங்குதுன்னா பத்தாவது நாளில் உரம் வச்சுருங்க மறுபடியும். அதை வைக்கும்போது தான் அந்த அறுவடை முடிகிற ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஃபர்டிலைசர் மறுபடியும் போட்டு ஒரு ஒன் வீக் அப்புறம் மறுபடியும் அதை பூம் பண்ணி நிறைய புது பிரான்ச் வரும், மறுபடியும் வந்து பட்ஸ் வரும். நமக்கு இமிடியட்டாக நமக்கு ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கான ஒரு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. இது அளவு எப்படின்னு கேட்டிங்கன்னா, பேந்தாலு, மார்க்கரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெனோஃபின், இது எல்லாமே வந்து இருபத்தி அஞ்சு எம்எல் சேர்த்துக்குங்க. டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் பத்து லிட்டர் வாட்டருக்கு. அதேமாதிரி ஃபிடா அப்படிங்கிற ஒரு மருந்து, அது வந்து பத்து எம்எல் சேர்த்துக்குங்க. இது எல்லாமே வந்து பத்து லிட்டருக்கு தண்ணிக்கு நம்ம போடக்கூடியது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இசாபின்னு அல்லது நைட்ரோபென்சின் வாங்கிட்டு வர்றீங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்துக்குங்க. ஒரு அரை லிட்டர் போதும். பத் நான் வந்து பத்து டேங்க் யூஸ் பண்ணுறேன். நான் வந்து அரை லிட்டர் வாங்கிட்டு வந்து போடுறேன். ஸோ ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஐம்பது எம்எல் வந்து இசாவினோ நைட்ரோபென்சின் வாங்கிட்டு வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு நீங்கள் அடிங்க, நல்லா சிறப்பான ஒரு ரிசல்ட் இருக்கும். So again I am going to explain by English, so who is not understanding the peoples. For Renofin, Fida, uh, Renofin, Panthol and Marker. These all three medicines for ten liter water, you make it for twenty-five milliliters each, each of each of medicine. And Fida only you please make for uh, ten milliliters, ten milliliters or ten milligram for ten liter water. So Isabin or nitropenicillin, this is for the flower tonic, so growing the flowers and uh, buds. So make for ten liter water for fifty milliliters. So this for every week. So weekly uh, middle of time you Panthol and a marker, you should go for uh, twenty-five milliliters for ten liter, and uh, marker also twenty-five milliliters for ten liter water. So these uh, medicines will come for two, two fifty milliliters, uh, marker and Panthol both of two fifty rupees, and uh, Renofin uh, it go for two fifty milliliters for uh, seven hundred ninety rupees, and uh, Fida also almost approx, uh, I forgot that uh, price, so five hundred to six hundred something will come for hundred milligrams. So these all medicines and uh, we have to make for uh, weekly once and twice both time. So weekly once is not enough to control our uh, buds. That is the reason the started for that uh, lot of issues of in uh, of flowers. So இது நம்ம ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லா பூ வந்துடும். இப்போ எனக்கு போன மாதம் என்ன வந்தது, அது முந்தின மாதம் என்ன வந்ததுன்னா, நான் வந்து மருந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பார்க்கலான்னு பண்ண ஒரு மிகப்பெரிய தவறு, எனக்கு வந்து நிறைய மொக்குப்புழு வந்தாச்சு. மொக்குப்புழு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ப வந்த பூவெல்லாம் மொ மொத்தமாக பிங்க் கலரில் மாறி எல்லாமே போயிடுச்சு. ஸோ புதுசாக வந்த ஃப்ளவர்ஸ்க்கு மட்டும் இந்த மருந்து அடித்து நம்ம கொண்டு வரோம். நான் நேற்று முந்தா நேற்று தான் வந்து பார்த்திங்கன்னா அடி உரம் போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டாமஸு, ஆல் சிக்ஸ்டீனு, குருணை இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் நான் வந்து இது போட்டிருந்தேன், அடி உரமாக போட்டிருந்தேன். ஒரு பெரிய செடியெலாம் நான் வந்து ரெண்டு மூணு கைப்பிடி அளவுக்கு நான் போடுறேங்க. இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே வந்து முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து நிகர லாபம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்தான்.
எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பூ அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறமா துளிர் வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த நான் சொன்ன இதே மருந்தோடு சேர்த்து ஒரு நூறு கிராம் வந்து பார்த்திங்கன்னா என்பிகே ஆல் நைன்டீன் சேர்த்துக்கலாம். அப்புறம் சிஎன் வந்து ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நீங்கள் சேர்த்திங்கன்னா புது பிரான்ச்சும் புது பட்ஸும் வந்து அளவுக்கு அதிகமாக நமக்கு பூஸ்ட் பண்ணி நமக்கு வந்து வெளியில் கொண்டு வந்து கொடுக்கும். இதெல்லாம் சீக்ரெட்டு. இதெல்லாம் நீங்கள் யார்கிட்ட போய் கேட்டாலும் சொல்லித்தர மாட்டாங்க. ஆனால் நம்ம எவ்வளோ தான் நம்ம வந்து நம்ம கஷ்டப்பட்டு இந்த விஷயத்தெல்லாம் நம்ம செஞ்சு எடுத்து அதுக்கு உண்டான ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஒரு பை ப்ராடக்டாக கொண்டு வந்து தரேன். இதெல்லாம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு அதே கேள்வியை மறுபடியும் திருப்பி திருப்பி ரிப்பீட்டாக கேட்கும்போது எனக்கு சொல்கிறதுல வந்து எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. நீங்கள் ஒரு தடவை இல்லை, ஆயிரம் தடவை கேட்டாலும் நான் சொல்கிறதுக்கு நான் ரெடியாக தான் இருக்கேன். பட் ஆனால் இதேமாதிரி சந்தேகத்தோடு நம்ம வந்து கடந்து போயிடக்கூடாதுன்றது தான் என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். நம்ம புரிஞ்சிக்கணும். முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறாங்க அப்படின்னா அது முதல்ல நிறைய யூடியூப் சேனல் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஃபிங் பண்ணுறாங்க. நான் நிறையா பேரை பார்த்துருக்கேன். ஒன்றுத்துக்கும் உதவாத விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கில் லைக் போகுது. சும்மா சாப்பிட்டு ஏப்பம் வர்றவனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைக்கில் அவ்வளோ போகுது. இதெல்லாம் அப்படி போயிட்டு அதனால் நமக்கு என்ன பயன்? பார்த்தா ஒரு என்டர்டெயின்மெண்ட் பத்து நிமிஷம் ஒரு என்டர்டெயின்மெண்ட், அதுவும் அவங்க சாப்பிட்றது நம்ம பார்க்குறது நமக்கு என்ன என்டர்டெயின்மெண்ட் இருக்குது? ஒரு விவசாயம் தான் ஒரு ஒரு மனிதனோட வாழ்க்கையிலே ஒரு முதுகெலும்புங்க. இந்த உலக இந்தியாவோட முதுகெலும்பே வந்து விவசாயம் தான்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு விவசாயத்தை வந்து நம்ம யூடியூப் சேனலாக போட்டு அதுக்கு கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ எடுத்து அதை நம்ம வந்து உங்கள் முன்னாடி நம்ம வந்து நம்ம ஒரு சமர்ப்பணம் பண்ணும்போது நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டு வருஷமாக ஒரு பெரிய க்ரோத் இல்லை, பெரிய ரீச் இல்லை. ஆனால் அவ்வளோ கண்டென்ட் வந்து ட்ரூ கண்டென்ட் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம நேரடியாக நம்ம நண்பர்கள் மூலயமா எவ்வளோ பேர் பயன்பட்டு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. நாற்பது சென்ட்டு போட்டு ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறாங்க. பத்து சென்ட் பதினஞ்சு சென்ட்டு போட்டு எழுபதாயிரம் சம்பாதிக்கிறாங்க. அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா காலையில் தான் நீயா நானால வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப்ஸ் பார்த்தேன். நான் ஐம்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஹோட்டல் எடுத்து அந்த ஹோட்டலை வந்து மூணு மாதம் நாலு மாதம் வச்சு டிப்ரெஷனில் போய் டிப்ரெஷன் டேப்லெட் எடுத்து அவங்க பட்ட கஷ்டம் பார்க்கும்போது அப்போ நமக்கே வந்து தலை சுற்றி போச்சு கொஞ்சம் நேரத்தில். ஏன்னா அப்படி ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் போட்டு இருபத்தெட்டு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் கடையை மூடிட்டு வெளில வந்தாங்க. அப்படி இருக்கும்போது காலையில் ஆறு மணிக்கு போயிட்டு மணி பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வீட்டில் வந்து நிம்மதியாக தூங்கலாம். ஒரு ஐம்பது சென்ட்டு ஒரு ஏக்கர் இப்போ ஒரு ப பரப்பளவில் நீங்கள் பயிர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு மூணு லட்சம் அப்படிங்கிறது சாதாரண எடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. என்னன்னா நமக்கு அதுக்கான உண்டான நேரம் வர வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். எடுத்த எடுப்பில் எல்லாமே சரியாக வந்துடுமான்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வராது. ஏன்னா மல்லியை பொறுத்த வரைக்கும் நம்ம அடிக்கிற மருந்துலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற மருந்தெல்லாம் அடித்து பாருங்கள், நிச்சயமாக ஜெயிச்சிடலாம். எனக்கு வந்து பாருங்கள் சின்ன சின்ன செடி சும்மா ஒரு பத்து ரெண்டு கிலோ நாலு கிலோ இருக்குது. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி ரெண்டு கைப்பிடி மல்லி கிடைக்குது. ஸோ இது மாதிரி நம்ம விவசாயம் பண்ணும்போது மட்டும்தாங்க நம்மளால் ஜெயிக்க முடியும். அதனால் நான் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை நம்ம நிறைய பேர் கொண்டு போயிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறத விட நம்மள மாதிரி நாலு பேர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தாங்க நமக்கு நம்மளுடைய கல்ச்சரே அதுதானுங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என் சேனல் வளர்கிறதுக்காக நான் இப்படி சொல்ல வரல. என் சேனல் வளர்ந்தாலும் வளரலாலும் வளரனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம சொல்ல வேண்டிய கண்டென்ட் இன்னும் பத்து பேர்கிட்ட போகணும் அப்படிங்கிறது தான். இந்த விஷயத்தை நான் இப்போ நான் சொன்ன பாருங்கள், இந்த மருந்தோட பேர்லாம் நீங்கள் யார்கிட்ட போய் கேட்டு எடுத்துருங்க பார்ப்போம். வெளியில் நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன் நானே கஷ்டப்பட்டிருக்கேன் அந்த மாதிரி. ஆரம்பத்தில் நானும் போட்டுட்டு ஒரு மெடிசன் வந்து இன்றைக்கி சொல்கிறது நாளைக்கு இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஆனால் மாறிட்டே, அதை விட அட்வான்ஸாக மாறிட்டே இருக்குது. இது யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்மள மாதிரி அவங்களும் சம்பாரிச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு உயர்ந்த எண்ணம் தான் அது. அதனால் முடிந்த அளவு நீங்கள் வந்து ப்ளீஸ் எல்லார்கிட்டையும் நம்ம சேனலை கொண்டு போய் ரீச் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து சப் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க சொல்லுங்கள். வரக்கூடிய கண்டென்ட் எல்லாமே சிறப்பான கண்டென்ட்டாக இருக்கும். மல்லியோட விலைலாம் நல்லா இப்போ கொஞ்சம் டல்லாக இருக்குது. முன்னாடிலாம் சரியான ரேட்டாக போயிட்டுருக்கு. தோராயமாக ஒரு நாளைக்கு ஒரு முப்பது கிலோ நீங்கள் எடுத்து ஒரு பதினஞ்சு நாள் நீங்கள் பூ எடுத்தால் கூட ஐநூறு கிலோங்க. ஐநூறு கிலோ இன்ட்டு இரநூத்தம்பது ரூபா போட்டு பாருங்கள், எவ்வளோ வருதுன்னு நீங்களே பார்த்துக்குங்க. இரு இரநூறுபா போட்டாலும் வந்து நமக்கு ஒரு லட்ச ரூபா. இரநூத்தி ஐம்பது ரூபா போட்டால் என்ன ஆச்சு பார்த்துக்குங்க. ஸோ நல்ல லாபம் இருக்குங்க. எதுவுமே செலவு வந்து ஒரு ஏக்கருக்கு மொத்தமாக முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் தான் ஆகும். பூ எடுக்கிறது வந்து பத்து பதினஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் போனால் கூட ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வந்தால் ஒரு லட்சம் நமக்கு நான் லாபம் இருக்குது. எங்கே